காஞ்சி மகாஸ்வாமிகள் அருளிய Deivathin kural பாகம் 4 பகுதி 387. அத்வைத கொள்கைகளில் சில. ஆதார சத்தியம் எப்படி ஈஸ்வரன் மாதிரி தோன்றுகிறது, எப்படி ஜீவன் மாதிரி தோன்றுகிறது என்பதில் அத்வைதிகளுக்குள்ளேயே 2-3 தியரிகள் இருக்கின்றன. பிம்ப பிரதிபிம்பவாதம், அவச்சேதவாதம், ஆபாசவாதம் என்று இவற்றுக்கு பேர். இந்த வித்தியாசங்கள் கட்சி பிரதி கட்சிகளை அதிகம் சொல்ல போனேன் ஆனால் உங்களுக்கு கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கும். இப்போது மாயை நம் கண்ணை கட்டி இந்த சம்சார காட்டில் விட்டிருப்பதை ஏதோ கொஞ்சமாவது தளர்த்திவிட பார்க்கலாம் என்று உபன்யாசம் செய்ய ஆரம்பித்துவிட்டு நானே நேர்மாறாக பண்ணிவிடக்கூடாது. அதனால் ரொம்பவும் சிக்கலான தியரிகளில் ஆழமாக போகாமல் மேலெழுந்த வாரியாக சொல்லிக் கொண்டு போகிறேன். தியரிகளுக்கு போனால் ஜீவ மனஸ், காஸ்மிக் மனஸ் என்று இரண்டு இல்லை என்று கூட ஒரு கட்சி சொல்லும். அப்படியானால் ஜெகத்தை ஜீவ மனசா பண்ணிற்று என்று கேட்டால், ஆமாம், அப்படித்தான், உன் பார்வையில்தான் ஜெகத் இருக்கிறது, அதற்கு தனியாக இருப்பு இல்லை என்பதாக திருஷ்டி சிருஷ்டிவாதம் என்று ஒன்றை சொல்வார்கள். இதை ஏக ஜீவவாதம் என்றும் சொல்வதுண்டு. ஒரு ஜீவனுடைய திருஷ்டி என்கிற பார்வையில்தான், அதாவது ஒரு ஜீவனுடைய மனசின் வெளிப்பாட்டில்தான் ஜெகத் சிருஷ்டியே இருக்கிறது என்பார்கள். ஜெகத்தின் இன்னொரு பெயரை கொண்டே இந்த வாதத்திலும் நியாயம் இருப்பதை சொல்வார்கள். ஜெகத்துக்கு லோகம் என்று பெயர் இருக்கிறது. லோக் என்னும் தாதுவுக்கு பார்ப்பது என்று அர்த்தம். லுக் என்பது இதிலிருந்து வந்ததுதான். லோகனம் என்றால் பார்ப்பது. இப்படி நம்மால் பார்க்கப்படுவதால் மட்டுமே இருப்பு உள்ளதாக எது இருக்கிறதோ அதுதான் லோகம். லொக்காலிட்டி, லோக்கஸ் என்றெல்லாம் இடம் சம்பந்தமானவற்றை சொல்வதும் லோக் தாதுவை வைத்துத்தான். தமிழிலும் பார்க்கப்படுவதாலேயே இருப்பு உள்ளது என்பதை குறிப்பதாக பார் என்றே உலகத்துக்கு பெயர் இருக்கிறது. பரத்தை மறைத்தது பார்முதற் பூதம் என்று பரம அத்வைதத்தை திருமூலர் சொல்கிற போது பார் என்றே ஜெகத்தை சொல்லியிருக்கிறது. நீ பார்ப்பதால் உனக்கு லோகம் தெரிகிறது, பார்க்காவிட்டால், அதாவது மனசை வெளியிலிருந்து உள்ளே திருப்பிவிட்டால் உனக்கு லோகம் மறைந்து போகிறது. இதை வைத்தே லோகம், லொகேஷன், பார் முதலான பெயர்கள் ஜெகத்துக்கு வந்திருக்கலாம். இதற்கு தப்பர்த்தம் பண்ணி ஜீவன் பார்ப்பதால் தான் ஜெகத்துக்கே இருப்பு இருக்கிறது, ஜீவன் பார்க்காவிட்டால் அதுவும் இல்லை என்று சொல்வது என்ன நியாயம்? பூனை கண்ணை மூடிண்டா உலகம் அஸ்தமிச்சு போயிடுமா என்ற பழமொழியே இருக்கிறதே என்று கேட்கலாம். திருஷ்டி சிருஷ்டி வாதம் சொன்னவர்களும் மகா பெரியவர்கள்தான். அவர்கள் இருந்த ஒரு ஒசந்த நிலையிலிருந்து கொண்டு அவர்கள் எப்படி பார்த்தார்களோ அதையே சொன்னார்கள் என்று வைத்துக்கொள்ள வேண்டுமே ஒழிய அதை நம் கோணத்திலிருந்து கிரிட்டிசைஸ் பண்ணுவது சரியல்ல. ஜீவ மனசை ஈஸ்வரன் என்கிற காஸ்மிக் மைண்ட் மாயைக்கு அப்பால் சேர்க்கும்போது ஒரு கட்டத்தில் அந்த காஸ்மிக் மைண்டிலேயே ஜீவ மனஸ் அப்படியே கலந்து அதுவாகவே ஆனார் போன்ற பாவம் வரும்.
அதாவது எதுவும் செய்யாத நிர்குண ஆத்மாவுக்கு போவதற்கு முந்தி அதற்கு போகும்படி பண்ணுகிறானே எல்லாவற்றையும் செய்கிற சகுண ஈஸ்வரன், அவனோடு ஐக்கியமாகிவிட்டது போன்ற ஒரு ஸ்திதி வரும். அப்போது அந்த பெரிய மனசின் சிருஷ்டி தன்னுடைய கற்பனை மாதிரியே தோன்றும். ஆனால் வாஸ்தவத்தில் ஜீவன் ஈஸ்வரன் ஆவதில்லைதான்.